வணக்கம். செல்வகுமாரின் டிசம்பர் 2024 முதல் மே 31 2025 வரை வரக்கூடிய 6 மாதங்களுக்கான நீண்டகால வானிலை அறிக்கை அறிவியல் பூர்வ விளக்கமும் வானிலை எதிர்பார்ப்பும் மழையும் குளிரும் வெயிலும் எப்படி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பை பார்ப்போம். டீப்பா எல்லாமே வளிமண்டலம் முதல் கடல் வெப்பம் முதல் நீரோட்டங்கள் வரை ஐஓடி மற்றும் லானினா எல்னினா அமைப்பு எல்லாமே பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல் அமைப்பை முதலில் பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல் அமைப்பு தற்பொழுது லானினா அமைப்புக்குள் நுழைந்திருக்கிறது. வலிமையான லானினா கண்டிப்பாக உருவாகும். காரணம், பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பகுதி, அதாவது ஆசிய பகுதிக்கு, அதிலும் குறிப்பாக பிலிப்பைன்ஸ் மற்றும் புருனே ஒட்டிய பகுதிகளுக்கு, தாய்லாந்து வளைகுடா தென்சீன கடற்பகுதிகளுக்கு வெப்பநிலையை உயர்த்தும் வகையில் கடல் நீரோட்டம், பசிபிக் பெருங்கடல் நீரோட்டம் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதே கடல் நீரோட்டத்தின் வெப்ப உயர்வு காரணமாக 30 டிகிரி வெப்பநிலை பிலிப்பைன்ஸ், புருனே, இந்தோனேஷியா, மலேசியாவின் தெற்கு பகுதி, சிங்கப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருக்கிறது கடல் நீரிலே. அடுத்தபடியாக இந்திய பெருங்கடல் ஐஓடியை பார்ப்போம். இந்திய பெருங்கடல் ஐஓடியை பொறுத்த வரைக்கும் சுமத்ரா தீவு அருகே வெப்பம் இப்பொழுதே 30 டிகிரியை எட்டியிருக்கிறது. ஏற்கனவே தொடர்ந்து 30 டிகிரியிலேயே தொடர்ந்து 30 டிகிரியிலேயே தொடர்ந்து கடல் நீரோட்டங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீரோட்டம் ஆப்பிரிக்காவின் சோமாலியா பகுதிக்கு கொண்டு வந்து வெப்பத்தை உயர்த்துகிறது. ஆப்பிரிக்கா பகுதியில் கிளம்பக்கூடிய வெப்ப நீரோட்டம் அது சுமத்ரா தீவு அருகே வந்து வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து உயர்த்துகிறது. அதுவும் ஆப்பிரிக்க பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீரோட்டம் வலிமையானதாக இருக்கிறது. இது சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு மட்டுமல்ல, அந்தமான் தெற்கு பகுதியிலையும் கொண்டு வந்து வெப்பநிலையை உயர்த்தி கொண்டிருக்கிறது. தெற்கு அந்தமான், அதாவது அந்தமான் பகுதியில் தெற்கு பாதி, மேலும் சுமத்ரா தீவு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி, இலங்கை முதல் சுமத்ரா தீவு வரை இருக்கக்கூடிய மாலத்தீவு பகுதி முதல் சுமத்ரா தீவு வரை இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட வங்கக்கடல் பகுதி மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி கடுமையான வெப்ப உயர்வின் காரணமாக வெப்பம் குறைந்தாலும் வெப்பத்தை உயர்த்தி கொண்டே இருக்கும் அளவிற்கு வலிமையான வெப்ப நீரோட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்ப நீரோட்டம்லாம் ஆழ்கடல், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் தென்னரைக்கோள இந்திய பெருங்கடல்ல வலுவாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அவை எல்லாமே இப்பொழுது இலங்கை, மாலத்தீவு மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது.
ஆக நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமாகவும் நிகழ்வுகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கவும் மே மாதம் வரை நிகழ்வுகள் உருவாக்கவும், நிகழ்வுகள் உருவானாலும் குளிர் வகுந்த பிறகு நிகழ்வுகள் எட்டி பிடிக்க முடியாமல் பிறகு மீண்டும் மார்ச்சுக்கு பிறகு நிகழ்வுகளை எட்டி பிடிக்கும் அளவிற்கு நிகழ்வுகளை உருவாக்கும் அமைப்பாகத்தான் இப்பொழுது சுமத்ரா தீவு கடற்பகுதி உயர்ந்திருக்கிறது. வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா பகுதி 27 டிகிரியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி 28 இருக்கிறது. ஆனால் ஆந்திர பிரதேசம் முதல் தமிழ்நாடு, இலங்கை வரை 29 டிகிரியாக இருக்கிறது. தென்கிழக்கே 30 டிகிரியாக இருக்கிறது. ஆனால் அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் ஓமன் ஏமன் வளைகுடா பகுதியெல்லாம், சரி மன்னிக்கவும், ஓமன் வளைகுடா பகுதி 26 டிகிரி 26க்கு கீழே இருக்கிறது. ஆனால் படிப்படியாக அது கேரள கடற்கரையோரத்துக்கு நெருங்கி வரும்பொழுது லட்சத்தீவு பகுதியெல்லாம் 29 டிகிரியாக இருக்கிறது. மாலத்தீவு லட்சத்தீவுடைய இடைப்பட்ட பகுதி 29, கேரள கடற்கரையோரம் 29, கர்நாடக கரையோரம் 29. ஆக இப்படி வெப்பநிலை உயர்வு இருக்கிறது. 26.5 டிகிரி வெப்பநிலை இருந்தாலே போதுமானது நிகழ்வுகள் உருவாக்க. தற்பொழுது சுமார் 30 டிகிரி என்பது சுமத்ரா தீவு, அங்கே 3.5 டிகிரி வெப்பம் உயர்வாக இருக்கிறது. அதாவது சாதகமான நிகழ்வுகள் உருவாக சாதகத்திற்கு போதுமான வெப்பத்தை விட 3.5 டிகிரி கூடுதலாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் அது 2.5 டிகிரி கூடுதலாக இருக்கிறது. இலங்கை அருகே 2.5 டிகிரி கூடுதலாக இருக்கிறது. மேல்மட்டம், அதாவது சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் தான் இப்படி இருக்குன்னா, அண்டர் கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா நீரோட்டத்தில் வெப்பம் இதை விட கூடுதலாக இருக்கிறது. நீரோட்டம் என்பது வெப்ப நீர் கடத்தும் ஒரு பகுதி, வெப்ப நீராவி, அதாவது வெப்பத்தை கடத்தும் ஒரு ஆறு. அதோட வேகத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு, அதாவது 3 நாட்டிக்கல் மைல் ஸ்பீட்ல இருக்கு. அதாவது 6 கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு பயணிக்கிறது கடலுக்கடியில் இருக்கக்கூடிய அந்த நீரோட்டம் எனப்படக்கூடிய கடல் ஆறு. அதாவது நீரை வெப்பநிலையை சமன் செய்யக்கூடிய, வெப்பத்தை கடத்தக்கூடிய, குளிர்ச்சியை கடத்தக்கூடிய வெப்பத்தை அதாவது தட்பம் வெப்பத்தை தட்ப வெப்பத்தை கடல் நீரிலிருந்து எடுத்து செல்லும் ஒரு அமைப்பு. இது வெப்பமான பகுதியாக இலங்கை பகுதி இருக்கிற காரணத்தினால நிகழ்வுகளை வரவேற்கும் பகுதியாக இலங்கை இருக்கும். ஆகவே இதிலிருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும், நிகழ்வுகள் உருவாகி வழி அனுப்பும் இடம் அது தென்சீன கடற்பகுதி. அதிலும் குறிப்பாக புருனே, பிலிப்பைன்ஸ் மற்றும் சுமத்ரா தீவை ஒட்டியுள்ள சுமத்ரா மற்றும் ஜாவா தீவு பகுதிகள், வடக்கு பகுதி, சிங்கப்பூர், மலேசியா பகுதி. மேலும் அங்க வந்து தீவிரமடைவதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறது சுமத்ரா தீவு பகுதி.
வழி நடத்தக்கூடிய இடமும் வலுவாக இருக்கிறது, இலங்கை வரை வலுவாக இருக்கிறது. பெரும்பாலும் இலங்கை கிட்ட வலிமையான நீரோட்டம் இருப்பதனால கரையில் இருந்து கொண்டே அதிக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. இதனாலதான் பெஞ்சல் புயல் கூட கரையை ஒட்டி இருந்து கொண்டு கடல் நீரோட்டத்தில் ஆழமாக தன்னுடைய வேரை ஊன்றிக்கொண்டு உறிஞ்சி ஊதி கொண்டிருந்தது என்பதை நினைவில் படுத்த வேண்டும். ஆகவே நிறைய மேகத்தை உற்பத்தி செய்து கொண்டு நகர முடியாமல் பெரிய யானை போல் மிக மெல்ல நகர்ந்து நிறைய மழைப்பொழிவை கொட்டிக்கொண்டே சென்றது என்பதை நீங்கள் நினைவுபடுத்த வேண்டும். நிகழ்வு கடலில் இருக்கும் பொழுதே திருவண்ணாமலைக்கு மழைப்பொழிவை தொடக்கியது. ஆக இதெல்லாம் காரணம் தமிழ்நாட்டுக்கு இலங்கைக்கு அருகிலே பயணித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வலிமையான வெப்ப நீரோட்டம் தான் காரணம். இந்த வெப்ப நீரோட்டம் இன்னும் நீடிக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு டிசம்பர் இறுதி வரை இருக்கிறது. 4 நிகழ்வுகள் இருக்கிறது. 4 நிகழ்வுமே நிறைய மழைப்பொழிவை தரும். வழித்தடம் எது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து தான் வழித்தடம் அமையும். வழித்தடத்தை பொறுத்து தான் தீவிரத்தன்மை அமையும். ஆகவே ஒன்றோடொன்று தொடர்பில் இருக்கிற காரணத்தினாலே வழித்தடமும் தீவிரத்தன்மையும் அறிந்து அதோட நகர்வை அறிந்து கண்டிப்பாக மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மாவட்டம் எது என்பதை நாம் வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். கண்டிப்பாக வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அது எட்டி பிடித்து உள்ள எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும், எந்த அளவிற்கு போய் முன்னேறி சென்று திசை மாறும், எப்படி போனாலும் அது தமிழ்நாடு கடந்து தென் மாவட்டங்கள் கடந்து அரபிக்கடல் போகுமா, தமிழ்நாட்டை தொட்டு மன்னார் வளைகுடா வழி குமரிக்கடல் வழி அரபிக்கடல் போகுமா, அல்லது இலங்கை வடமுனை தொட்டு இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா போய் குமரிக்கடல் போகுமா? இதுதான் இப்பொழுது கேள்விக்குறி முதல் நிகழ்வோடது. அடுத்ததாக வருவது கண்டிப்பாக வலிமையாகவே வரும். காரணம் அது இருக்கும் இடம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலே சுமத்ரா தீவிலே வலிமையான ஒரு நீரோட்டத்திலே அமைய போகிறது. ஆகையின் காரணமாக அது வருவதே அது ஃபெஞ்சல் புயல் வழித்தடத்தில் வந்து இலங்கை வந்தடைந்து விடும். அதற்கு பிறகு பயணிக்கக்கூடிய வழித்தடம் தான் தீர்மானிக்க வேண்டி இருக்கிறது. ஆகவே எல்லா நிகழ்வும் இலங்கை வந்துவிடும் என்பதில் மாற்றமில்லை. இரண்டாவது நிகழ்வும் 20ஆம் தேதி வரை மேல் வரக்கூடிய நிகழ்வும் மாத இறுதி நிகழ்வுமே இலங்கையை நெருங்கி வந்துவிடும். எல்லா நிகழ்வும் இலங்கை அடைந்துவிடும். இலங்கை அடைந்த பிறகு வழித்தடம் மற்றும் தீர்மானிக்கப்பட வேண்டும். இலங்கை வந்துவிட்டாலே இலங்கைக்கு அதிக மழை, இலங்கை வந்துவிட்டாலே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் நிறைய மழை. ஆனால் இலங்கை வந்து திரும்பி போய்விடாது, கரை கடந்து தான் போகும். வட மாவட்டங்கள் சென்று கரை கடக்குமா, டெல்டா மாவட்டங்கள் சென்று கரை கடக்குமா, அல்லது இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வந்து கரை கடக்குமா? இவையெல்லாம் ஆய்விருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொரு நிகழ்விற்கும் வெவ்வேறு வழித்தடத்தை அமைத்துக் கொண்டு அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. இதுவரை வெள்ளம் பாதித்த மாவட்ட மக்கள் இதை கேட்கும் போது சற்று அச்சப்படலாம். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் முன்னெச்சரிக்கை இல்லாத காரணத்தினால்தான் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளுக்கெல்லாம் தள்ளப்பட்டிருந்தோம். ஆகவே நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்காக மட்டுமே இதை நான் உங்களுக்கு ஒரு மனவேதனையுடன் கஷ்டத்துடன் தான் அந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்கிறது என்பதை அறிவிக்கிறேன். அதுவும் குறிப்பாக கடலோர பகுதி, கடலூர் கடலோரம், விழுப்புரம் கடலோரம், செங்கல்பட்டு கடலோரம், சென்னை கடலோரம், சென்னை தான் கடலோரம் தான், அதே போல திருவள்ளூர் கடலோரம் மற்றும் கடலூர் கடலோரம், கடலோரம் உள் அதாவது கிழக்கு பகுதி மற்றும் மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கெல்லாம் நீர் வேண்டும் இன்னும், மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. அதே போல புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. இன்னும் உள் மாவட்டங்களுக்கும் மழை தேவை என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக 4 நிகழ்வில் ஒரு நிகழ்வாவது உங்கள் ஊர் வழியாக போகும். எல்லா நிகழ்வுமே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். அது ஒவ்வொரு ஒரு நிகழ்வாவது உங்கள் மாவட்டம் வழியாக போகும் பொழுது உங்கள் ஊர் ஏரி குளங்களை நிரப்பும் என்பதில் மாற்றமில்லை. ஆகவே மழை பொய்த்து விட்டு போய்விடும் என்ற மனவேதனையுடன் இருக்க வேண்டாம், பொழிந்து விட்டு போகும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறது தான் இந்த வார்த்தை. மழையை வரவேற்போம். மழை என்பது வருங்காலத்திற்கு நமக்கு தேவையான ஒன்றாக இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே மழையை கண்டால் அச்சப்படுகிறார்கள். அச்சப்படுபவர்களுக்கு ஆறுதலாகவும், மழையை கண்டு மழை வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு என்ற உறுதியான தகவலை தெரிவிக்கிறேன். ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை அடுத்து பார்ப்போம். ஜனவரி மாதம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிகழ்வு நகரும். இதனால வட இந்திய குளிரலையை தமிழ்நாடு ஊடாக இருக்கும் என்பதனால ஜனவரி மாதத்தில் தூறல் மழைகள் இருக்கும். நிகழ்வின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு, இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு கடும் குளிர் இருக்கும் ஜனவரி மாதம். குளிருக்கு பின் பிப்ரவரி மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் உயரும், மூடுபனியாக மாறி குளிர் குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும். பிப்ரவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவுக்கு சாதகம் தெரிகிறது. ஏப்ரல் மே மாதத்தில் உறுதியாக கோடை மழை, சராசரிக்கு கூடுதல் மழை. ஏப்ரல் மேயில உறுதியாக கூடுதல் மழை, சராசரிக்கு கூடுதல் மழை கிடைக்கும். எப்படி? பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு லானினா அமைப்பு வலுவான லானினாவாக மாறிவிடும். தற்பொழுது சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி வெப்பம் கடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. சோமாலிய பகுதி வெப்பம் குறைந்து கொண்டிருக்கும். இதனால கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நெகட்டிவ் ஐஓடியாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேயில இருக்கும். இதனால நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக சுமத்ரா தீவு பகுதி மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அமையும். வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதி, தென்கிழக்கு பகுதி, தென்மேற்கு பகுதி எல்லாமே ஏப்ரல் மே மழைக்கு சாதகமாக அமையும். அதே போல கோடையில நிகழ்வு இருக்கிறது. கோடை நிகழ்வு பொதுவாக எப்பொழுதுமே ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிக்கு போகும். ஆனால் இந்த ஆண்டு சாதாரண ஒரு நிகழ்வாக, மழை தரும் நிகழ்வாக கோடையில ஏப்ரல் மேயில சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலும் சராசரி அல்லது சராசரிக்கு குறைவான வெப்பநிலையை கொடுக்கும் வகையிலும் வரக்கூடிய கோடை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21ஆம் தேதிக்கு தமிழ்நாட்டை நோக்கி திரும்பியதும், அதாவது மன்னிக்கவும் நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பியதும், அதற்கு பிறகு ஏப்ரல் மேயில தமிழ்நாடு வழியாக வடமாநிலங்கள் நோக்கி ஜூன் 21ஆம் தேதி வடமாநில, அதாவது கடக ரேகையை அடைவதற்கு செல்லும் வழித்தடத்தில் பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டில் வெப்பம் உயர்ந்தாலும் வெப்பம் சில நாட்கள் உயர்ந்திருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது அது சராசரி வெப்பமாகவோ சராசரிக்கு சற்று குறைவான வெப்பமாகத்தான் இருக்கும். காரணம், நிறைய நாட்கள் கோடையில ஏப்ரல் மேயில மழை நாட்களாக இருக்கும். ஏதேனும் ஒரு நிகழ்வு வலுவானதொரு மழைப்பொழிவை தருவதற்கும் சாதகம் இருக்கிறது. இவையெல்லாம் கடல் நீரோட்டம் மற்றும் வெப்ப உயர்வு மற்றும் லானினா நெகட்டிவ் ஐஓடி அமைப்பு, இவையெல்லாம் இந்த ஆண்டு மே மாதத்தில் கூட MJO அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் மழைப்பொழிவிற்கு ஏப்ரல் மே மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும் என்பதனால இது முன்கூட்டியே இந்த வானிலை தகவலை தெரிவிக்கிறேன். மேலும் கோடையில் ஏப்ரல் மேல நிறைய மழைப்பொழிவு பொழிந்து விட்டால் அப்போ தென்மேற்கு பருவமழை குறைவாக பொழியும் அப்படி என்கின்ற நம்பிக்கை பல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்களுக்கு ஏற்படலாம். அப்படி அல்ல, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை பயன்படுத்தித்தான் வரக்கூடிய ஏப்ரல் மே மழைப்பொழிவு பொழிய போகிறது. ஆனால் அரபிக்கடல் பகுதியில் வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கும். சோமாலியா பகுதி மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு பகுதி வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கும். அதனை வைத்து வடகிழக்கு பருவமழை, அதனை வைத்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகவே பருவமழை பற்றாக்குறை இருக்காது. தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கும். காரணம், எப்பொழுதுமே ஆகஸ்டில் தான் தென்மேற்கு பருவமழை வலுவடையும். ஆனால் வரக்கூடிய 2025 தென்மேற்கு பருவமழை ஜூனிலிருந்தே சற்று பிக்கப் ஆகும். ஆக வட மாநிலங்கள் நோக்கி ஜூலை 15 வரை பருவமழை முன்னேறி கொண்டிருந்தாலும் முன்னேறி கொண்டிருக்கும் இடத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இங்கேயும் கேரளா கர்நாடக பகுதியிலையும் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதில் மாற்றம் இருக்காது. ஆகவே நிகழ்விற்கு சாதகமாக கடல் அமைப்பும் கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் வளிமண்டலம் எல்லாம் இருக்கிற காரணத்தினாலே இந்த ஆண்டு வரக்கூடிய 24, அதாவது 2024 டிசம்பர் 31 வரை 4 நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. 2025 கோடை மழை, அதாவது ஜனவரியில் குளிர் வந்து பிறகு விலகிய பிறகு மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் மேயில மார்ச்சில் இருந்தோ அல்லது ஏப்ரல் மேயிலிருந்து சித்திரை வைகாசி எனலாம், இந்த மாதங்களிலே நிறைய கோடை மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதலிருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.